ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். சிம்மலக்கணம் சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் தசையில் சந்திரபுத்தியா என்ற பதிவு தான் இருந்தது. பதிவானது லக்கணத்தை எண்ணி வர மூன்றாம் ராசியின் மூன்றாம் பாகமான துலாம் ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இந்த துலாம் ராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாத சந்திரபாகம் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்கப்படும் அந்த பதிவாகும். இந்த பதிவு நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜனனகால ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதை ராசி கட்டம் நவாம்சம் கொடுத்துருப்பாங்க. ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 12 கட்டம் இருக்குது. 12 கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் லா ஒரு பார் கோடு கிழிச்சு லா போட்டிருப்பாங்க. அதுதான் உங்களுக்கு ஒன்றாம் இடம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 நின்று போது அது மூணாம் பாவத்தோட பதிவு தான் இது. இதுபோல் வரிசையாக எண்ணி நீங்கள் பலனை பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் எப்படி நீங்கள் பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா முன் பேஜில் பின் பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிரகத்தை வரிசையாக போட்டு அது உங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நட்சத்திரம் போட்டிருப்பாங்க. அந்த நட்சத்திரம் அந்த கிரகம் பயணிக்குன்னு நீங்கள் அதான் இதோட விளக்கங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த பதிவு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் சிறப்பாக நீங்கள் பலன் அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பலக்கணம் சிம்மராசிக்கு இந்த பதிவு நான் பார்க்கணும்னு அப்படி கிடையாது. சிம்மலக்கணம் வந்து வேறு எந்த லக்கணம் இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சந்திரபுத்தி நடக்குமானு பதிவு நீங்கள் லக்கண பாவம் இந்த பதிவு நீங்கள் பார்த்துக்கலாம். 100% அப்படி சிறப்பாக உங்களுக்கு பலன் இருக்கும். இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 3 கோடி 10 கோடி சுக்கிர திசை. ஓகேங்களா? புத்தி பார்த்தீங்கன்னா 12 கோடியோட புத்தி. ஓகேங்களா? அப்போ எத்தனை காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிர திசையான 20 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். சுக்கிர திசை சந்திர புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடமும் 8 மாதம் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ லக்கணத்தை எண்ணி வர மூன்றாம் முறை பார்க்க மூன்றாம் ராசியான துலாம் ராசி என்ன நட்சத்திரம் பார்த்துடலாம். அப்போ என்னென்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னா சித்திரை 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும், சுவாதி 1 3 4 பாதம் இருக்கும், விசாகம் 1 2 3 3 பாதம் இருக்கும், மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு சித்திரம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் 12 கோடி புத்திநாதன் இந்த சந்தர்ப்பம் எப்படி இருந்து பயணிச்சு எப்படி பலனிக்கிற பார்ப்போம். ஓகேங்களா? இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? 3ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ 4 9 சம்மந்தப்பட்டு மேலே 12 அதை பயணிக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சிறு பயணம் கூட தூரத்து பயணமாக தான் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனத்தை ஒரு பயணம் செய்யக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஏதோ ஒரு செலவினம், அதாவது தாய்க்கு செலவு பண்ணுவோம், தந்தையருக்கு செலவு பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதாவது தன்னோட உடம்புக்கு, தாயோட சுகசானத்துக்கு, நம்மளோட உடம்பு சுகப்போகத்துக்கு, தந்தையோட சுகப்போகத்துக்கு, சிலர் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க உள்ள நம்ம வீட்டு குடும்பத்தார படிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு உயர்கல்விக்கு உண்டான செலவினம், உச்சக்கல்விக்கு உண்டான செலவினம். ஓகேங்களா? ஒரு ஆன்மீக பயணம், போக்குவரத்து, இந்த மாதிரி இப்போ பயணம் பண்ணுறது, இந்த மாதிரி பயணிப்பெல்லாம் நம்ம வந்து இப்போ பயணிக்கூடிய செலவு வரும். ஓகேங்களா? அப்போ அத்தனையும் இருக்குதுன்னா வெளியூர் தொடர்பு, இது மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக முன்னேற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை நீங்கள் பயந்துக்கணும். ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் என்ன சாரம் இருக்குதாங்க? சுவாதி சாரம் இல்லைங்களா? அப்போ சுவாதிக்கு ராகுவோட சாரம். ரைட், ஓகே. அப்போ 3 சம்மந்தப்பட்டு அப்போ ராகு வந்து 12 சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மனசு ரொம்ப வேகமாக செயல்படுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு மாந்திரிகம் பண்ணலாமா, ஒரு மந்திரம் பண்ணலாமா, தந்திரம் பண்ணலாமா, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வழிமுறை தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எதுக்காக சிறு பயணம், தூரத்து பயணம் இருக்குது, ரயில் பயணம் நம்ம செய்யக்கூடிய அமைப்பில் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் இதெல்லாம் நம்ம பயணிக்கிறது கடந்து வர மாதிரி சூழ்நிலை ஏற்படுங்க. காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படிப்பு விஷயமா போகிறது, ஒரு தொழில் விஷயமா போகிறது. ஓகேங்களா? இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக நடக்குமா நடக்குங்க. ஓகே, அதுக்கு உண்டான முறை, அதுக்கு உண்டான செலவினம், அதுக்கு உண்டான பயணம் கட்டாயம் நான் பண்ணுவோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா பெரிய முதலீடு போட்ட ஸ்தாபனம், நாமளே ஒரு பெரிய முதலீடு போட்டு பண்ணுறது. சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம தரப்பில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தன்னோட முயற்சினால பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போய் முன்னே நிற்கிறது. ஓகே, நாம் ஏதோ அந்த கோயிலுக்கு ஒரு பங்கு தர நம்ம எடுத்துக்கிட்டு செஞ்சு கொடுக்குறது. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டம் நடக்கக்கூடிய பாயிண்ட்டை பேர் கொடுத்து கொடுக்குங்க. அதே மாதிரி மனசு பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரம்மாண்டமாக நம்ம யோசனை பண்ணுவோம். எதை எடுத்தாலும் இப்போ ஆசை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? எதாக இருந்தாலும் விடாமுயற்சி பண்ணக்கூடிய சூழ்நிலை இந்த இடத்துல ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த விடாமுயற்சி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விரயத்தை கொடுக்கும், ஒரு சுமோகத்தை கொடுக்குங்க. ஓகேங்களா? சரி, ரைட், ஓகேங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குதாங்க? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இருக்கக்கூடிய சாரம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசாக சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ அந்த விசாக சாரத்தில் உங்களுடைய 12 கோடி புத்தி சந்தர்ப்பம் ஆயிடுச்சு எப்படி பலனுக்கு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? 3 சம்மந்தப்படுது. அப்போ 3 சம்மந்தப்பட்டு 5 8 சம்மந்தப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ அந்த 5 8 சம்மந்தம் 3 8 சம்மந்தப்பட்டு 5 8 சம்மந்தப்பட்டு மேலே வந்து சந்திரன் 12 சந்திரன் பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இடம் சொத்து பத்து இருந்ததுனாக்கா அது சின்ன பிரச்சனை வருங்க. இந்த டைமில் அந்த பிரச்சனைக்காக நம்ம செலவு பண்ணுவோம். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா அந்த அது இடத்த விட்டு நம்ம வந்து தூரமாக வந்துடுவோங்க. அது ஒரு விரயம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் குழந்தைங்களை ஹாஸ்டல் தங்க வைப்போம். தங்க வச்சு ஆல்ரெடி படிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு உண்டான புதுசாக ஒரு செலவு வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பு கொடுத்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி நம்மளோட உடம்பு சரியில்லை, அதில் ஒரு மந்திர தந்திரம் பண்ணுறதுக்கு, ஒரு மாந்திரிகம் பண்ணுறதுக்கு, ஒரு ஜோதிடம் பார்க்குறதுக்கு அதுக்குண்டான பயணம், அதுக்குண்டான விரயம். அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்க்க மாட்டோம், தூரமாக போய் தான் எல்லாமே பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ தூரமாக கொடுக்குற தகவல் தான் நமக்கு மனசு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு பாயிண்டப்பில் போகும். அங்கே போய் நல்ல ஒரு குருமார்களை பார்க்குறது, நல்ல ஒரு நல்ல மதிப்புக்குரிய ஜோதிட பார்க்குறது, இந்த மாதிரி அமைப்பு கொடுக்குங்க. அதே மாதிரி வந்து இந்த கலைத்துறை, இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, இந்த அரசியல் இருக்கிறவங்க, ஒரு பாரம்பரியத்தை ஒரு செயல்பாட்டில் இருக்கிறவங்க, விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அது இடம் விட்டு இடம் ஒரு பாயிண்ட் அப் இருக்குது. அது கூட வேறு அது கூட செலவினத்தை பண்ணி நாங்கள் மேலே வர மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி மனை வழி சொத்து பத்துக்கள் இதெல்லாம் வந்து நம்ம காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்தாலும் ஒரு விரயத்தை கொடுத்தாலும் நல்லா கடைசியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த காலகட்டங்களில் குழந்தைகளுக்கு உண்டான பேரு புகழ் இப்போ பட்டப்படி படிக்க வைக்கிறது. ஓகேங்களா? அதாவது நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா முன் ஜென்மம் செஞ்ச கருமா பூரா இந்த 10 கோடி 3 கோடி புத்தியில் வேலை செய்யுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த சாரமாக அதை பயணித்து அந்த கிரகம் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா சிலது நல்லாவே வேலை செய்யுங்க, நல்லாவே நம்ம உணரலாம். ஓகேங்களா? அதான் பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, நீ பயணிச்சு பாருங்க, சிறப்புடன் வாழ்வீங்க. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல் MA astro. நன்றி, வணக்கம்.